தஞ்சாவூர் மறை மாவட்டம் ஏகனிவயல் பங்கில் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகையை ஏகனிவயல் பங்குத்தந்தை அவர்கள் வழங்கினார்கள். தஞ்சை மறை மாவட்ட ஆயர் மேதகு டி. சகாயராஜ் அவர்கள் குழந்தைகளின் மீது கொண்ட அக்கறையினால் தாராளமாக கல்வி உதவித்தொகையை இந்த வருடம் வழங்கியிருக்கின்றார்கள். கடந்த வருடங்களைப் போல அல்லாமல் இந்த வருடம் 9ஆம் வகுப்பு முதல் கல்லூரி படிக்கக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் ஏழை பணக்காரர் என்று எல்லாம் இல்லாமல் அனைத்து குழந்தைகளுக்கும் தாராளமாக கல்வி உதவித்தொகையை வழங்கியிருக்கின்றார்கள். பணம் இல்லாமல் எந்த குழந்தையும் படிக்காமல் இருக்கக்கூடாது என்பதை நன்கு உணர்ந்த நம்முடைய ஆயர் அவர்கள் எல்லா குழந்தைகளும் படிக்க வேண்டும், வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த வருடம் தாராள உள்ளத்தோடு அனைத்து குழந்தைகளும் பயன் பெறுகின்ற வகையில் கல்வி உதவித்தொகையை வழங்கியிருக்கின்றார்கள். ஏழைகளின் ஆயர், மக்களின் ஆயர், கல்வியின் நாயகன் என்று திகழப்படுகின்ற நம்முடைய ஆயர் அவர்களுக்கு மனமார்ந்த இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மக்களின் ஆயர், ஏழைகளின் ஆயருக்கு நன்றி நன்றி. மக்களின் ஆயர், ஏழைகளின் ஆயருக்கு நன்றி நன்றி. மக்களின் ஆயர், ஏழைகளின் ஆயருக்கு நன்றி நன்றி. மக்களின் ஆயர், ஏழைகளின் ஆயருக்கு நன்றி நன்றி.